வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் தினந்தோறும் வெளிவருகின்ற வைகறை வைரச் செய்திகளில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு, திருவாரூர் பிறக்க முத்தி என்று கூறுகின்றார்களே, இது உண்மையா? ஆம், உண்மைதான். ஆனால் தலைப்பில் கூறப்பட்ட வாசகத்தின் உண்மை பொருளை புரிந்து கொண்டால் உண்மைதான். தமிழ்நாட்டில் அமையப்பெற்ற திருவாரூர் திருத்தலம் மிகவும் பிரபலமான சிவத்தலம். இங்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற உருவத் திருமேனி தியாகராசர் என்று அழைக்கப்படுகின்றது. திருவாரூர் என்ற ஊரில் உள்ள இந்த தலத்தில் நிகழ்கின்ற தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று என்பதை அனைவரும் நன்கு அறிவீர்கள். நம்முடைய நால்வர் பெருமக்களில் ஒருவராக உள்ள சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிபாட்டு தலமாக தியாகராசர் தலம் இருந்திருக்கின்றது என்றும் அறிகின்றோம். இருக்கின்ற சிவத்தலங்களிலேயே தொன்மையான திருத்தலம் என்ற சிறப்பும் இந்த தலத்திற்கு உண்டு. இத்துணை சிறப்புகளை உள்ளடக்கிய திருவாரூர் என்ற ஊரில் பிறந்துவிட்டாலே போதும், முத்தி நிச்சயம் என்று கூறுவது சற்று மகிமைப்படுத்தி கூறப்பட்ட கருத்து. இத்துணை சிறப்பு மிக்க திருவாரூர் என்ற ஊரில் பிறக்க தவம் பல செய்திருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் இந்த ஊரில் பிறந்துவிட்டாலே முத்தி நிச்சயம் என்று கூறுவது தவறு. அப்படியானால் திருவாரூர் பிறக்க முத்தி என்று கூறுவதன் பொருள் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் உடையவர்கள் பதிவினை தொடர்ந்து கேளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உடலில் 6 ஆதார சக்கரங்கள் இருப்பதாக சித்தர்கள் கூறியிருக்கின்றார்கள். யோகக்கலையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த உண்மை நன்கு தெரியும். அந்த 6 ஆதார சக்கரங்கள் எவையவை? 1 மூலாதாரம், 2 சுவாதிஷ்டானம், 3 மணிப்பூரகம், 4 அநாகதம், 5 விசுத்தி, 6 ஆக்ஞை. இந்த 6 ஆதார சக்கரங்கள் நம் உடலின் உள்ளே உள்ள 6 ஆற்றல் மையங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சக்கரம் என்று கூறியவுடன் ஏதோ வீல் ஒன்று உள்ளே சுழலுகிறது என்று புரிந்து கொள்ளக்கூடாது.
சித்தர்கள் நம் உடலில் உள்ள இந்த 6 ஆதார சக்கரங்களை புறத்தே உள்ள ஆலயங்களுடன் ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். அதாவது மூலாதாரத்திற்கு திருவாரூர் தலத்தையும், சுவாதிஷ்டானத்திற்கு திரு ஆனைக்கா தலத்தையும், மணிப்பூரகத்திற்கு திருவண்ணாமலை தலத்தையும், அநாகதத்திற்கு சிதம்பரம் தலத்தையும், விசுத்திக்கு திருக்காளத்தி தலத்தையும், ஆக்ஞைக்கு காசி தலத்தையும் குறியீடாக கூறியிருக்கின்றார்கள். இதன் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், திருவாரூர் பிறக்க முத்தி என்றால் நம் உடலில் மூலாதாரத்தில் நாமே பிறப்பது என்று பொருள். என்ன இது, நம் உடலில் நாமே பிறப்பதா, புரியவில்லையே என்று நீங்கள் எழுப்பும் கேள்விக்கான விடையை நாளை வெளிவருகின்ற வைகறை வைரங்களில் காணுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.